என்ன பண்ணுங்க முடியல சொன்னது தேவையில்ல போய அடுத்தது என்னம்மா என்ன அந்த பல்பொடி இது பல்பொடி மாசம் ஒரு தரம் விளக்கு ஒரு ரூபா கொடு அப்படி அங்க வச்சிரு அடுத்து ஆணு உனக்கு என்ன பண்ணது குனிஞ்சா நிமிர முடியலீங்க நிமிந்தா குனிய முடியலையா ஆமாங்க உச்சந்தலையில உளி வச்சு அடிச்ச மாதிரி இருக்கா ஆமாங்க ஒத்த கண்ணு மட்டும் டப்பு டப்புன்னு அடிக்குதா ஆமாங்க ஒத்த மூக்கில மட்டும் காத்து வரலையா ஆமாங்க இவ்வளவும் எனக்கு இருக்கு இத ஒண்ணுமே பண்ண முடியாது நீங்க தாங்க எப்படியாவது குணப்படுத்தணும் கருங்கல்லு ஒரு ரெண்டு கிலோ கருவாட்டு ரத்தம் ஒன்றப்படி கொசு மூத்திரம் ஒரு முக்கா படி இந்த கொண்டு வா உன் வியாதியை சரி சரிங்க சரிங்களா அப்ப சரிங்க ரெண்டு ரூபாய் அடுத்து வைத்தியர் நல்ல ஆரோக்கியமா நூறு வயசு வரைக்கும் வாழணும் அதுக்கு ஒரு வழி சொல்லுங்க இது கேள்வி வெத்தரை பாக்கு புகையில போற பழக்கம் உண்டா இல்லீங்க பீடி சிகரெட்டு இல்லீங்க கஞ்சா அடிப்பியா இல்லைங்களே கல்லு சாராயம் இல்லைங்களே காந்தி பிஷ்கு இல்லைங்க கும்பல கம்பள வாடையே ஆகாதுங்க அப்புறம் என்ன மயிருக்குடா நீ நூறு வயசு வரைக்கும் இருக்கணும் நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் அவ முப்பத்தஞ்சு வயசுலயே ஆண்டு அனுபவிச்சு போயிட்டு இருக்கா எந்திடுறா எந்திடறா இனிமேல் நின்ன நானே உன்ன விஷ வச்சு கொன்னுடுவேன் போடா பார்த்து உலகேடா ஒண்ணுமே இல்லீங்க ஹம் உடம்புல நாலு எலும்புதான் இருக்குது பாத்து போ

இதுல என் தம்பி கீழகாட காலை காலத்துல நல்ல மாப்ள பட்ட அவள கட்டி வெச்சிரு. நல்ல மாப்ள எங்க இருக்கான்? நாளா பக்கம் கரையை தேர்ந்து வெச்சிருக்கானுங்க. இதெல்லாம் அவளுனே பார்த்து புடிச்சி நீ என்ன புடிசிக்கல? பைத்தி வலினு வந்த. பைதிரே புடிச்சிட்ட. அதே மாதிரி அவளுக்கே ஏதாவது வலினு போய் சொல்லு. நான் அப்படியே குளத்து வரைக்கும் போயிட்டு எங்க தென்னைய சீ என்னடா? எனக்கு என்னமோ இப்ப சொல்லு ஞ்சி கம்மியா இருக்க அது ஒழுங்கா இருந்து ஆள போற அப்படியே இருக்கிறது உனக்கு நல்லது உலகத்துக்கு ஓ இங்கெல்லாம் வந்தா மருந்து ஞாபகத்திலே இருக்கணும் தென்ன அந்த கருங்குரங்குற தேடுக்கு அத சாப்பிட்டா நல்ல ஞாபக சக்தி வரும் இன்னைக்குதான் பாடலுக்கு பக்கத்துல உட்கார கூடாதுங்கிறது அப்படி போய் போய்படு என்ன அவரை மடியில வச்சுக்கடா கடிச்சுக்க

இப்பவே சின்ன எல்லாம் உன்னால ஓட முடியல ஊரு வேற கெட்டு கிடக்குது ஏதாவது கலாட்டா கலாட்டா நீ எப்படி ஓடுவ அது இருக்கட்டும் ஞாபகம் மறதுக்காக கருங்குரங்கு ரத்தம் கொடுத்தன இப்ப எப்படி அப்படிதான் இருக்கு என்ன அங்க அறிக்கைதான் ஏன் இந்த கையால சொல்லிறது எனக்கு இதுதான் வசதியா இருக்கு இங்க கொஞ்சம் திரும்பு எதுக்கு கொஞ்சம் தள்ளி நில்லு வேலைச்சாமி என்ன இப்ப நம்ம ஊரு ரொம்ப கெட்டு போச்சு என் மகன் மட்டும் இப்படி கல்யாணத்துக்கு முன்னாடி கர்ப்பமாகி வந்திருந்தா ஒரே விட்டு டேய் நிறுத்தா ஒண்ணு சிரைச்சிட்டு பேசு இல்ல பேசி போட்டு சிற ரெண்டையும் ஒன்னா சேர்த்து செய்யற வேலையை எங்கிட்ட வச்சுக்காது கத்திடுறான் ஊர் நிலவரத்தை சொன்ன அது கொஞ்சம் கலவரமா தான் இருக்கு நீ கத்தி அப்படி வச்சுட்டு வா அத பத்தி நானும் உங்ககிட்ட தனியா பேசணும்னு தான் நினைச்சேன் அது என்ன ஆகி போச்சுன்னா அது அப்படித்தான் போட இப்படியே போய் ஊர் நிலவரத்தை தெரிஞ்சுக்கிட்டு வா இனிமே செல்ஃப் சேவிங் தான் மணியக்காரர் என்ன பண்ணுது ஒண்ணுமே சாப்பிட முடியலீங்க எப்படி சாப்பிட முடியும் உமக்கு வந்திருக்கிறது சக்கரை வியாதி ஐநூ ஒரு ஏக்கருக்கு நீர் சொந்தக்காரரு ஆனா உம்ம நிலத்துல விளையிற அரிசியை நீர் திங்க முடியல கனியை கிண்டி நாய்க்கு வைச்ச மாதிரி ஒரு ஓரமா வைக்கிறாங்க நீர் தின்னுட்டு போறீரு

கூட கனமாயே கொண்டுருவேன் என்ன அலைய வைக்காதே தெரியாதமா கருங்குரங்க ரத்தத்தை மாத்து மருந்து கொடுத்து உன்னை மனசு நாக்குறேன் தேன்மொழி கல்யாணம் பண்ணிக்க

சரி நீ போய் கொஞ்சம் பொறியும் கல்யாணத்து இறச்சி விடு பொறுக்கிட்டு கண்டிப்பா